கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இங்கே புதிதாக மக்களினால் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களே, அனுபவம் வாய்ந்த ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானம் உண்டாகதாக. திகாமடுல்லை மாவட்டத்தில் அகில இலங்கை மக்கள் காங்கிரசினூடாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னை தெரிவு செய்வதில் அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற மருதமுனை, கல்முனை, சாய்ந்தமருது, நற்பிட்டிமுனை, நிந்தவூர், ஒலுவில், பாலமுனை, அட்டாளச்சேனை, அக்கரைப்பற்று, பொத்துவில், இறக்காமம், மருப்பத்தஞ்சனை, சம்மாந்துறை, மாளிகைக்காடு, மாவடிப்பள்ளி, நிந்தவூர், வாங்காமம், குடிவில் போன்ற பிரதேசங்களில் இருந்து எமது கட்சிக்காகவும் கட்சியினுடைய தலைமை மீது கொண்டுள்ள நம்பிக்கையின் காரணமாகவும் எமக்கு வாக்களித்த கட்சியினுடைய ஆதரவாளர்கள், ஏனைய செயற்பாட்டாளர்கள், குறிப்பாக என்னோடு கட்சியின் வேட்பாளராக ஒன்பது வேட்பாளர்கள் களமிறங்கியிருந்தார்கள். அவர்களுக்கும் சந்தர்ப்பத்திலே நன்றிகளை தெரிவிப்பதோடு எல்லாம் வல்ல இறைவனுக்கும் சந்தர்ப்பத்திலே எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த அனர்த்தம் ஏற்பட்ட அந்த சந்தர்ப்பத்தில் குறிப்பாக இருபத்தி ஆறாம் தேதி மாவடிப்பள்ளி பிரதேசத்திலே ஏற்பட்ட அனர்த்தத்தின் போது நிந்தவூரின் காசிபுல் உலூம் அரபிக் கல்லூரியிலே இருந்து அவசர விடுகையின் போது சம்மாந்துறையை நோக்கி சென்ற ஆறு மாணவர்கள் அந்த இடத்திலே உயிரிழந்திருக்கின்றார்கள். அந்த பிராந்தியத்தில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தின் காரணமாக எட்டு சகோதரர்கள் அந்த இடத்திலே உயிரிழந்திருக்கின்றார்கள். அந்த ஆறு சகோதரர்களும் அரபு கல்லூரியிலே இருந்து அல் குர்ஆனை மனனம் செய்தவர்கள். அந்த குர்ஆனை கற்று இந்த சமூகம் சார்ந்த பணிகளை மேற்கொள்வதற்காக அந்த பெற்றோர்களினால் அந்த பாடசாலையில் இணைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே எங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான விசேட பயிற்சி அமர்வு நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இருபத்தி ஆறாம் தேதி நான்கு மணி அளவிலே அந்த சம்பவம் நடைபெற்றிருப்பதாக எங்களுக்கு அறிக்கைகள் கிடைத்திருந்த போதிலும் உடனடியாக கடற்படையினரை தொடர்பு கொண்டு அந்த இடத்துக்கு சென்று அந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு நாங்கள் பணித்திருந்த போதும் இரவு ஏழு மணிக்கு பிறகுதான் அந்த பிரதேசத்திலே கடற்படை அதிகாரிகள் சென்றிருக்கின்றார்கள். அந்த இடத்திலே பாதுகாப்புக்காக போலீஸ் பாதுகாப்பு படையினர் அங்கு இருந்திருக்கின்றார்கள். இன்னும் பல அதிகாரிகளும் அந்த இடத்திலே காணப்பட்டிருக்கின்றார்கள். அரபு கல்லூரியிலே இருந்து அந்த மாணவர்களை மிக பாதுகாப்பான முறையிலே கல்லூரியினுடைய அதிபர்கள், கல்லூரியினுடைய ஆசிரியர்கள் எல்லோரும் அழைத்து வந்து பஸ்ஸிலே கொண்டு வந்து அந்த இடத்திலே இருந்து சம்மாந்துறைக்கு அனுப்புவதற்காக குறித்த உளவு இயந்திரத்தில் அவர்களை அந்த டெய்லர் மூலம் ஏற்றி அனுப்புகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் பாதுகாப்பு தரப்பினர் அந்த இடத்திலே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரம்தான் அது கவிழ்ந்து அந்த மாணவர்கள் நீரிலே மூழ்கி இருக்கின்றார்கள். அந்த இடத்திலே இருந்த ஒட்டுமொத்த மக்களும் இவர்களை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கூக்குரலிட்ட போதிலும் இவர்கள் எல்லோரும் வாய்மூடிய அமைதியாக அந்த இடத்திலே பார்வையாளராக இருந்திருக்கின்றார்கள். நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்ற விடயம் என்னவென்றால், மூன்று நான்கு தினங்களுக்கு முன்பு நாட்டிலே இவ்வாறான ஒரு இடர் ஏற்பட போகின்றது என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்திருந்த போதிலும் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பிரதேச செயலாளர் அல்லது அதுக்கு உரித்தான பாதுகாப்பு தரப்பினர், அரச அதிபர் போன்றவர்கள் அந்த பிரதேசத்தில் எடுத்த நடவடிக்கை என்ன என்பதை இந்த இடத்திலே நான் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். இவர்களை தண்டிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விடயம் எங்களிடத்திலே இல்லை. இது தொடர்ச்சியாக குறிப்பாக மாத்தறை காரைதீவு என்ற வீதி அபிவிருத்தி திட்டத்தின் மூலம் இந்த வீதி புனரமைக்கப்பட்டிருந்தது. புனரமைக்கப்பட்டிருந்த போதிலும் காரைதீவை அண்மித்த அந்த பிரதேசத்தில் இருந்த இந்த பாலம் இதுவரைக்கும் எந்தவித நடவடிக்கையும் இல்லாமல் காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த பிரதேசத்திலே, கரையோர பிரதேசத்திலே இருக்கின்ற இரண்டு இடங்களிலே இந்த மக்களுக்கான பாதுகாப்பு பாலம் அமைக்கப்பட வேண்டிய கட்டாய தேவை இருக்கின்ற ஒன்று மாவடிப்பள்ளியை இருக்கின்ற இந்த காரைதீவு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட வீதி அபிவிருத்தி திணைக்களத்தினுடைய இந்த பாலம், அதற்கு அடுத்தாப்போல் இருக்கின்ற கிட்டங்கி பாலம், இது இரண்டும் மிக நீண்ட வரலாற்றை கொண்ட பாலங்களாக காணப்படுகின்றது. குறிப்பாக எட்டு உயிர்களை இந்த இந்த இடரிலே காவு கொண்டிருந்த போதிலும் இந்த கிட்டங்கி பிரதேசத்தில் இருக்கின்ற இந்த பாலத்தின் அல்லது அந்த நீரோட்ட தடையின் மூலமாக பல உயிர்கள் அந்த பிராந்தியத்திலே காவு கொள்ளப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த இரண்டு பாலங்களையும் எதிர்வருகின்ற காலங்களிலே அரசு கவனத்தில் எடுக்க வேண்டும். இதை இந்த போக்குவரத்துக்காக அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்கள் மாத்திரமல்ல, ஏனைய இடங்களுக்கு செல்கின்ற அந்த நாட்டினுடைய அத்தனை மக்களும் இதனை பாவிக்கின்ற ஒரு இடமாக காணப்படுகின்றது. எனவே இதனை கவனத்தில் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வதோடு, குறிப்பாக இந்த மரணித்த இந்த அரபு கல்லூரியிலே உரிய ஆசிரியர்கள், அதிபர்கள் இன்று கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இதற்கு பொறுப்பாக இருந்தவர்களுக்கு எதிராக எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்து எடுத்துக்கொள்ளப்படாமல் இருக்கின்ற விடயம் வருந்தத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இந்த உயிர்களை மிகச் சிறிய வயதிலே பதினொன்று, பனிரெண்டு, பதினைந்து, பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட இந்த மாணவர்கள் தங்களுடைய உயிர்களை இழந்திருக்கின்றார்கள். இதனுடைய பெற்றோர்களுடைய அவல நிலை, இந்த சம்மாந்துறை மக்கள் அன்று அந்த முழுமையாக அந்த ஊரினுடைய அமைதியை நாங்கள் கண்ணுற்றோம். எனவே இந்த மக்களுக்கு நாங்கள் எந்த ஆறுதலையும் எந்த விதமான அடிப்படை வசதிகளையும் எதை செய்து கொடுத்தாலும் அதற்கு ஈடாக முடியாது. எனவே அரசு இந்த ஆறு மாணவர்களுடையும் ஏனைய இரண்டு சகோதரர்களுடைய அந்த இழப்புக்கு உரித்தான விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று இச்சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்வதோடு, இந்த அரசாங்கத்துக்கு இந்த நாட்டில் இருக்கின்ற அதிகூடிய மக்களுடைய வாக்குகளின் மூலம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. நாங்கள் இதற்காக எங்களுடைய வாழ்த்துக்களை இச்சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக இந்த நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களும் கிடைக்கப்பெறுவதற்கு இந்த மக்களுடைய மனநிலை எவ்வாறு இருந்ததென்றால், ஊழலற்ற ஒரு இனவாதமற்ற ஒரு அரசியலை அரசியல் நிலைப்பாட்டை இந்த நாட்டிலே ஸ்திரப்படுத்துவதும், அதே போன்று இந்த நாட்டினுடைய பொருளாதார ரீதியாக ஏற்பட்டிருக்கின்ற நிலைமையை சீர் செய்கின்ற அந்த நன்னோக்கின் மூலமாகவே இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்ற அந்த இந்த நாட்டினுடைய கௌரவமிக்க ஜனாதிபதி அவர்களுடைய அந்த செயற்பாட்டை நம்பி வாக்களித்திருக்கின்றார்கள். எனவே இந்த நிலைமையை எதிர்வருகின்ற காலங்களில் இந்த அரசு முன்னெடுக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் எங்களுடைய இஸ்லாமிய மார்க்க விடயங்கள் ஏனைய செயற்பாடுகளையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று நான் இவ்விடத்திலே வினயமாக கேட்டுக்கொள்வதோடு, கடந்த அரசாங்கத்தினுடைய அஸ்வெசும திட்டம் என்பது ஒரு அரசியல் சார்ந்த அல்லது அந்த அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வருகின்ற ஒரு விடயமாகவே அந்த திட்டம் கொண்டு வந்திருப்பதை நாங்கள் யாவரும் அறிந்திருக்கின்றோம். அவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே மிகவும் இன்னும் பல மக்கள் அதுக்குள் உள்வாங்கப்பட வேண்டிய ஒரு தேவை இருந்து இருக்கின்ற சந்தர்ப்பத்திலும் கூட அதனை தவிர்த்து அரசியல் செயற்பாட்டின் ஊடாக மக்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසන්.
எனவே மக்களையும் இதிலே உள்வாங்கப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது என்ற விடயத்தையும் நான் இச்சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்வதோடு, எதிர்வருகின்ற காலங்களில் இந்த நாட்டினுடைய செயற்திட்டங்கள் அத்தனைக்கும் எமது கட்சி இங்கே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் ஒத்துழைப்பை வழங்குவதாக இருந்தால் உங்களுடைய இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் கூறிய ஊழலற்ற அந்த அந்த விடயத்தை நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது.
Enough time.
எங்களுடைய தலைவர் ஷாட்பதி அவர்கள் இது சம்பந்தமான இந்த இடர் சம்பந்தமான விடயங்களை பேசுகின்ற போது இங்கே அமைச்சர் அவர்கள் அதற்கு பதிலளிக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் அரசியல் சார்ந்த பதவி அதிகாரத்தின் மூலம் நியமிக்கப்பட்டதாக கூறியிருந்தார்கள். எனவே கடந்த காலங்களிலே இவ்வாறான நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது என்ற நிலையை கருத்தில் கொண்டுதான் இந்த நாட்டினுடைய அதிகூடிய மக்கள் உங்களுக்கான அந்த வாக்குகளை வழங்கியிருக்கின்றார்கள். ஏன் இவர்களை உடனடியாக ஒரு சிவில் நிர்வாகத்தை நாட்டிலே நிலைநிறுத்த வேண்டுமாக இருந்தால் ஏன் நூற்றி எண்பது பேரும் அரசியல் ரீதியாக
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසන්. Enough time.
அரசியல் ரீதியாக இவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று தெரிந்தும் கூட இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ளுமாறு கேட்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி உரைபெறுகிறேன். நன்றி.
Hmm?